Pepper tree பார்த்துருக்கீங்களா மக்களே? இதுதான் பெப்பர். So soft.
அவங்க பத்தி
இப்போ நடு காட்டில் இருக்கோம் நாங்கள், சுற்றி காடு.
அப்படி நடந்துகிட்டே பேசலாம்.
ஓகே.
மேன் வர்சஸ் வைல்ட் மாதிரி இன்னைக்கு.
கவர் பண்ணிங்க. யார் அப்பனா?
ஹலோ உம்மத்தீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel Ayaash family. எல்லோரும் சுகமாக, எல்லோரும் என்ன செய்கிறீங்க? லாஸ்ட் ரெண்டு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், இது கொடைக்கானலுடைய தேர்ட் டே வீடியோ தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். அண்ட் ரொம்ப ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் அவங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் ரெண்டு வீடியோ பார்த்தவங்ககிட்டேருந்து எனக்கு நிறைய நல்ல கமெண்ட்ஸ் எல்லாமே வந்துச்சு. ஸோ நமக்கு வாட்ஸ்அப்லேயுமே மெசேஜ் பண்ணி உங்கள் வீடியோ ரொம்ப சூப்பராக இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு நல்லா இருக்குது சிஸ்டர்னு சொன்னது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக நம்ம வீடியோ எல்லாருக்கும் இது வரைக்கும் ரீச் ஆகலை, அவ்வளோ பெரிய ரீச்லாம் கிடையாது நமக்கு இன்னும். ஆனால் ஒரு சில பேருக்காவது நம்மளோட வீடியோ பயனுள்ளதாக இருக்குது, அவங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறப்போ அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எப்போவுமே கொடுத்துட்டு வாங்க. ஸோ இன்ஷால்லா வீடியோக்குள்ளே போகலாமா? அன்னைக்கு மார்னிங் வந்து நம்ம ரூமை வெக்கேட் பண்ணணும். அதுக்காக நம்ம ஃபுல்லாக லக்கேஜ் எல்லாம் கட்டி முன்னாடியே வந்து வேனில் ஏற்றியாச்சு. உங்களுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம சமையல் சாமான் நிறையா எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பட் இங்கே சமைக்க இயலாது. பேனுமே சின்ன பேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பட் வந்து அது எல்லாமே லக்கேஜில் ஏற்றிட்டனால இங்கே இருக்கிறத வச்சு தான் ஐஷா பேபிக்கு வந்து நம்ம பேன் கேக் செய்கிறதுக்காக நான் மேலே வந்திருக்கேன். ஏன்னா அடுத்து போக போகிற பிளேஸில் வந்து பிள்ளைகளுக்கான ஃபுட்டு இருக்குமாங்கிறது டவுட் தான். அதனால குட்டீஸ்க்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரிப்பேர்டாக தான் இருந்தோம். ஏன்னா நம்ம ட்ராவலில் வந்து பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஈஸியான ஃபுட் கேரி பண்ணிட்டு போகிறப்போ நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைமில் எனக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஸ்லர் ஃபார்மில் பேன் கேக் மிக்ஸ், அப்புறம் நூடுல்ஸ் இந்த மாதிரி நிறையா வாங்கியிருந்தேன். ஸோ அந்த டைமில் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது போக அந்த பொரியரிசி மாவுன்னு சொல்லிட்டு சத்து மாவு மாதிரி செஞ்சு அதை ஒரு பனானா ஏதாவது எடுத்து வச்சுருந்தோம்னா அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்தலாம். அந்த மாதிரியான ஃபுட்டு தான் ட்ராவலுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ நாங்கள் ட்ரெக்கிங் போக போகிறோம், அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து போகிற வழியில் ஒரு பெட்டி கடையில் நிப்பாட்டி எங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப தூரம் ட்ரெக்கிங் போயிட்டு அங்கேருந்து ரொம்ப தூரம் நடந்து நம்ம வந்து பெப்பர் ஃபால்ஸ் போக போகிறோம். So one of the most wonderful experience in our life. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. போகிற வழிகள் எல்லாத்தையுமே காட்டியிருக்கிற நிறைய நிறைய புது விஷயங்கள்.
அந்த மலைவாழ் மக்கள், இது எல்லாரையுமே பார்த்தது வந்து அவ்வளோ ஒரு புது அனுபவமாக இருந்தது. எங்களுக்கே மைண்டுக்கு ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருந்தது. ஸோ கொடைக்கானலில் இது வரைக்கும் நமக்கு தெரியாத ஒரு பியூட்டிஃபுல்லான ஹிடன் ஸ்பாட்னா இது சொல்லலாம். கண்டிப்பாக எல்லோரும் போய் விசிட் பண்ணணும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நமக்கு இது வரைக்கும் தெரிஞ்சது எல்லாமே நார்மலாக நம்ம பார்த்த இடங்கள தான் இருக்கும். முதல் முறையாக வந்து இந்த மாதிரி ஒரு நியூவாக, அதுவும் நாங்கள் ஃபஸ்ட்டு வயநாடு போகணும்னு பிளான் பண்ணி அது கேன்சல் ஆகி அடுத்து இங்கே வந்து இங்கே சடனாக ஏர்பிஎன்பி புக் பண்ணி அங்கே நம்ம 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு இங்கேருந்து எங்கேயாவது நம்ம பார்க்காத இடத்த கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூக்கல், அப்புறம் இன்னும் 2-3 சூப்பரான வில்லேஜஸ் அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி வச்சுருந்தோம். இதுவுமே அது மாதிரி தான் நம்ம நெட்டில் சர்ச் பண்ணி இந்த இடத்துக்கு வந்தோம். இது வந்து கொம்பை ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹில்ஸை தாண்டி அப்புறம் பெப்பர் ஃபால்ஸ் அப்படின்னு ஒன்று நம்ம அங்கே போக போகிறோம். ஏன்னா பெப்பர் ஃபால்ஸ்னு அது ஏன் பேர் வந்துச்சுன்னு சொன்னால், பெப்பர் தோட்டம், நிறைய பெப்பர் செடி அதெல்லாம் தாண்டி போகிறதுனால அந்த இடத்துக்கு பெப்பர் ஃபால்ஸ் அப்படின்னு வந்ததாக அங்கே எங்களை கூட்டு போனவங்க சொன்னாங்க. ஸோ நிறைய அழகான விஷயங்கள்லாம் க்ராஸ் பண்ணி போகிறப்போ ஒரு நிமிஷம் நம்மளே நம்ம மறந்துடுவோம். நம்ம லைஃப் வந்து புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நிறைய நியூவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல். அங்கேயும் நாங்கள் க்ராஸ் பண்ணி போகும்போது நிறைய மலைவாழ் மக்கள், அங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே வந்து அவங்க வந்து அவங்களுடைய முறைப்படி எல்லாமே செய்கிறாங்க. ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எங்களுக்கு. இங்கேயும் மக்கள் இப்படியெல்லாம் இருக்கிறாங்களான்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் நம்ம ஜீப்பில் வர முடியும். அதுக்கப்புறம் நம்ம இறங்கி நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த ஃபால்ஸ் போகணுன்னா நம்ம அவ்வளோ கிலோமீட்டர் நடக்கணும். இந்த இடத்துக்கு வரும்போது தான் நான் நினச்சேன், அயாஷ் வராமல் இருந்தது நல்லதான். ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நம்ம மலைக்கு மேலே ஏறி ஏதோ நம்ம இந்த டிஸ்கவரி நேஷ்னல் ஜியாகிரஃபிலலாம் பார்ப்போம், மேன் வர்சஸ் வைல்ட்லாம், அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு அன்றைக்கி. ஆனால் இதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கேயும் இப்படி காட்டுக்குள்ளே போய் மலை ஏறி அந்த மாதிரிலாம் போனதில்லை. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு த்ரில்லிங்கான அனுபவமாக இருந்தது. இடையில வந்து டிஃப்ரெண்ட்டான அந்த சவுண்டு, போகிற அந்த ஒத்தையடி பாதை, ஃபுல் அண்ட் ஃபுல் அடர்ந்த காடு, மலை, இதெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இன்னொன்று என்னென்னா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கண்டிப்பாக போய் பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடையிடையாக நின்று நின்று கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி போகிற மாதிரி தான் இருந்தது. ஸோ ரொம்ப ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ட்ராவல் பற்றி நம்ம சொல்லணுன்னா கண்டிப்பாக குரானில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஆயத், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆயத்தை இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
قل سيروا في الأرض فانظروا كيف بدأ الخلق ثم الله ينشئ النشأة الآخرة.
பூமியில் நீங்கள் சுற்றித் திரிந்து பாருங்கள், ஆரம்பத்தில் படைப்புகளை எவ்வாறு உற்பத்தி செய்கிறான் அவ்வாறே மரணித்த பின்னரும் அல்லாஹ் மறுமையில் மறுமுறையும் உற்பத்தி செய்வான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் மிக்க ஆற்றல் உள்ளவன். சுப்ஹானல்லாஹ். ரொம்ப அழகான ஆயத்தில் சூரா அன்கபூத்தில் இந்த ஆயத்து இருக்குது. இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ உள்ள ஒரு வீடியோ, அதோட நம்ம ட்ராவல் பற்றி இறைவன் குரானில் என்ன சொல்லியிருக்கிறான், அற்புதமான படைப்புகள், இதை பற்றிலாம் பார்க்குறப்போ கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு தேடல் மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சிக்க முடியும் இல்லையா? இந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறது மூலமாக, என்னோடய வீடியோவில் பேசுகிறது மூலமாக எனக்கும் ஒரு ரிமைண்டர் மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் நானும் புதுசாக கற்றுக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் இந்த மாதிரி பண்ணுறதுல. ஏன்னா நிறைய பேர் வந்து என் வீடியோஸ் பார்த்துட்டு சில பேருக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் இந்த மாதிரி பண்ணுறதுக்கே அவங்க வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறதா என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் சில பேருக்கு ஆயத்து ஓதி இப்படி சொல்கிறது வந்து அன்வான்ட் மாதிரி தெரியுதுன்னு சொல்லி நிறைய பேர் டேரெக்டாக என்கிட்ட கமெண்ட்ஸ் பண்ணாங்க. அப்போ நான் வந்து சொன்ன விஷயம் இதுதான், எனக்கு அப்படி இப்படியெல்லாம் இல்லை, எனக்கு எப்படி பிடிச்சிருக்குதோ அதை மாதிரி தான் நான் வீடியோ போடுறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் அதை நான் ரிமைண்ட் பண்ணுறேன். அது மூலமாக நானும் கற்றுக்க முடியும், தெரியாதவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். என்னால் ஒரு நாலு பேருக்காவது எனக்கு இந்த வீடியோ பிடிச்சா கூட எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அந்த வகையில் இப்போ நிறைய நிறைய நல்ல கமெண்ட்ஸ் எனக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ எப்போவுமே இந்த மாதிரி உங்கள் சப்போர்ட் கொடுப்பீங்க நம்புகிறேன். ஸோ வாங்க அப்படியே வீடியோ பார்த்துட்டே போகலாம். ட்ரெக்கிங் வர வரைக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இங்கே வந்துட்டு நடக்க ஆரம்பித்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து மலை மேலே எல்லாம் ஏறி ஏறி போகிறது தானே, நடக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பிள்ளையை தூக்கிட்டு வரவங்களுக்கு அவ்வளோ சிரமமாக இருந்தது. எங்களை கூட்டிகிட்டு வந்த அண்ணன் என்னென்னா அவ்வளோ ஸ்பீடாக முன்னாடி நடக்கிறவங்களுக்கு ப்ராக்டிஸ் தானே, டெய்லியும் போய் ப்ராக்டிஸ். இந்த மாதிரி கீழே செங்குத்தாக ஏறுது இறங்குது, நமக்கு போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. கூட்டு போன அந்த அண்ணன் மட்டும் இல்லை, அந்த ஊர் மக்களே அவ்வளோ பிரிஸ்காக வந்து அங்கே நடந்து போகிறாங்க. ஈஸியாக வந்து நாங்கள் ட்ரெக்கிங் போகும்போது நிறைய பேர் நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த கோயில் பார்த்தோம் இல்லையா இடையில, அங்கே நடந்து போய் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்குறப்போ நம்ம எனர்ஜி லெவல் இவ்வளோ லோவாக இருக்குதா, கொஞ்சம் தூரம் நடந்தப்பே நமக்கு நடக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எவ்வளோ தூரம் போகணுன்னா இன்னும் இருக்கே, இன்னும் பாறை மேலெல்லாம் ஏறி போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் சொன்னோம். கேட்குறதுக்காக இன்னும் இருக்கா, இன்னும் 2 கிலோமீட்டரா அப்படி இப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். ஃபைனலாக இப்போ ரீச் ஆக போகிறோம் அப்படின்னு சொன்னது கொஞ்சம் எனர்ஜி வந்துச்சு எல்லாத்துக்கும். அப்புறம் பாறை மேலே ஏறி இறங்கி போகிறதுலாம் கொஞ்சம் பார்த்து சேஃபாக இறங்கணும், நம்ம பழக்கம் இல்லாததுனால நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஃபால்ஸுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். சுப்ஹானல்லாஹ், அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்ததுக்கு ஒரு பெரிய ஐ ஃபீஸ்ட், கண்களுக்கு விருந்தாக தான் அந்த இடம் அமைஞ்சது. ஒரு கஷ்டத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக சந்தோஷம் இருக்குது, அந்த துன்பத்திலும் இன்பம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரிலேட்டடாக குரானில் ஒரு ஆயத்தரும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச சூறால, அதுவும் சின்ன சூறா அலம் நஷ்ரஹ் சூறால இன்ன மால் உஸ்ரி யுஸ்ரான்னு வரும். நிச்சயமாக கஷ்டத்துடன் சௌகரியம் இருக்கின்றதுன்னு. அது உண்மை. இது கஷ்டம் இல்லை, வாழ்க்கையில் நம்ம நிறைய கஷ்டப்பட்டிருந்தாலும் அதுக்கப்புறம் கண்டிப்பாக நமக்கு வந்து இறைவன் கண்டிப்பாக நமக்கு சந்தோஷத்தை தருவான். அந்த மாதிரி நாங்கள் அவ்வளோ வலியோடு நடந்து வந்ததுக்கு அந்த இடம் வந்து கண்களுக்கு விருந்தா அவ்வளோ அழகாக அமைஞ்சுது. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி ஃப்ரைடே வேறு, ஸோ ஜும்மாவுடைய நாள். இந்த மாதிரி ஒரு அழகான வியூவில் அந்த மவுண்டைன் வியூ அப்படி நீர்வீழ்ச்சி போயிட்டுருக்குது. அந்த சத்தத்தில் அங்கே நின்றே வந்து அந்த ஜும்மா தொழுறக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது வந்து அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஒரு சூப்பரான அனுபவமாக இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு அங்கே தொழுதுட்டு நம்ம வந்து அங்கே குளிச்சுட்டு அப்புறம் அங்கே சாப்பிட முடியாது, ஏன்னா சாப்பாடு வந்து நம்ம கீழே தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இன்னும் நம்ம வந்த மாதிரி நடந்து போய் நம்ம ஜீப்பில் அந்த ட்ரெக்கிங் மறுபடியும் போய் வேறு ஒரு இடத்துல சாப்பிட்ணும். அது சூப்பரான வியூ. அது பல்லங்கின்னு சொல்லுவாங்க, பல்லங்கி ஹில்ஸ்னு. அது நம்ம வீடியோ போக போக பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல இதான் நடந்தது. இருந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த ஃபால்ஸுக்கு மேலேயே வந்து நிறைய இன்னும் வியூ இருக்குது. மலை மேலே ஏறி ஏறி போனோம்னா இன்னும் நிறைய ஃபால்ஸ் பார்க்க முடியும். பட் எங்களுக்கு இது போதும், இதுக்கு மேலே நடக்க முடியல, நம்ம அங்கேயே குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டோம். ஆனால் இன்னும் நிறைய பேர் அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்க. மேலேருந்து சொல்கிறேன், மேலேருந்து இறங்கி வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்குறோம். போகிற வழியில வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, நம்ம மலை மேலே ஏறுற மாதிரி இருக்காது, இது கீழே இறங்கி போகிறது தானே, அதனால் ஈஸியாக போயிட்டு இருந்தோம். போகிற வழியில தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து கொஞ்ச நேரம் நின்று அதை பற்றி ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சுட்டு போனோம். இது அப்படியே பெப்பர் அப்படியே வளர்ந்து மேலே மேலே போயிருக்கு பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த வாசனை அப்படி மனம், பெப்பர் மனம். அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாக அந்த காட்டன் எல்லாமே வெடிச்சு வெடிச்சு கீழே இருந்தது. அவ்வளோ சாஃப்டாக, தொட்டு பார்க்கையில அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இதெல்லாம் தான் பெட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்களாமே. ஸோ நம்ம ஊர் நல்லா எவ்வளோ ஒரு வளங்கள் வச்சுருக்கிறோம் மாஷா அல்லாஹ் நம்ம இந்தியாக்குள்ளேயே அப்படின்னு பார்க்காத எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லையா. ஹில்ஸ்லேருந்து இறங்கிட்டோம். இந்த பள்ளங்கி ஹில்ஸ் அப்படின்னு ஒரு வியூ பாயிண்ட் கூட்டு போவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இடத்துல இறங்கி இங்கே ஸ்டே பண்ண முடியுமா இன்றைக்கி நைட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறது தான் இங்கே இறங்கியிருந்தோம். இங்கே நிறைய பியர்ஸ் மரம்லாம் இருந்தது. அண்ட் இப்போ தான் வந்து எல்லாம் அறுவடை பண்ணிட்டு போனாங்க. இப்போ ரெண்டாவது இதுக்கப்புறம் தான் பழுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இடங்கள், மரங்கள், செடிகள்லாம் பார்க்குறப்போ நான் இந்த ஹதீஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். ஸோ நம்ம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு முஸ்லீம் மரம் ஒன்றை நட்டு அதிலிருந்து ஒரு மனிதனோ அல்லது மற்ற உயிரினமோ உண்டால் அதன் காரணத்தால் ஒரு தர்மம் செய்ததற்கான பிரதிபலன் அவருக்கு கிடைக்காமல் இருப்பதில்லை. ஸோ இதுவும் ஒரு வே ஆஃப் சதக்கா இல்லையா. நம்ம வீட்லேயே மரம் செடியெல்லாம் வச்சிருக்கோம்னா அது மூலமாக கிடைக்கிறது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நெய்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுவோம். இது மூலமாக ஒரு நன்மை நமக்கு கிடைக்குதுங்கிறப்போ எவ்வளோ நல்ல விஷயம் அது. சரி, அடுத்து என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு லஞ்ச் டைம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப பசி, நல்லதாக போச்சு. நம்ம ஹில்ஸ் ஏற முன்னாடியே நம்ம ஃபுட்டு வந்து இப்படி ப்ரிப்பேர் பண்ணி வைக்க சொல்லிட்டோம். ஸோ நாங்கள் வர டைமில் கரெக்டாக பஃபே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம வந்து லெமன் ரைஸ் அப்புறம் வந்து potato fry and chicken chilli சொல்லியிருந்தோம். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. அது போக அந்த வியூவில் உட்காந்து சாப்பிட்றது இன்னுமே சூப்பரான ஒரு ஃபீல். அப்புறம் அங்கே நிறைய ஸ்நாக்ஸும் அவைலபிளாக இருந்தது. ஜூஸஸ், டீ கேட்டால் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் வரவுக்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஹிடன் ஸ்பாட் இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது இல்லையா. ஸோ ரிவ்யூவும் கேட்டிருந்தாங்க நம்மள்ட்டையும்.
ஃபுட்டு நல்லா இருந்துச்சு, அஃபோர்டபுளாக இருந்துச்சு. திரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக எல்லா இடத்தையும் காட்டினார், பொறுமையாக எல்லா இடத்தையும். அப்புறமா அந்த ஃபால்ஸில் குளிக்கும்போது கூட ரொம்ப நேரம் பொறுமையாக வெயிட் பண்ணி அந்த வியூ பாயிண்ட் மெயினாக சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப அருமையான அரேஞ்ச்மெண்ட்டு. நாங்கள் மறுபடியும் இங்கே வந்தால் கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணுவோம். சூப்பர். ஸோ.
ஸோ கைஸ், இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். மலைகளும் மேகங்களும், அதோட இந்த கரெக்டாக நான் எடுக்கிற டைமில் இந்த சூரியனும் ஒரு பக்கம் வந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கு மாஷா அல்லாஹ் அவ்வளோ சூப்பரான ஒரு பிளேஸ். எல்லாருக்குமே இந்த மாதிரி இடத்துல அட்லீஸ்ட் ஒரு நாளாச்சும் இருக்கணும், பார்க்கணுன்னு ஆசை வருது இல்லை. இந்த உலகம் நமக்கு டெம்ப்ரரி தான், நிரந்தரம் இல்லை. ஸோ நிரந்தரம் இல்லாத இந்த உலகமே இப்படி இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா நம்ம ரீசெண்டாக இந்த வயநாடு நியூஸ் பார்த்தோம், எவ்வளோ அழகான பிளேஸ். அதுவுமே இறைவனுடைய நாட்டம், அங்கேயும் வந்து இந்த மாதிரியான ஒரு இயற்கை பேரிடர் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அழிஞ்சு போகிற உலகம் தான் இது. உண்மையை சொல்லணுன்னா எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் நடக்கலான்ட்டு நமக்கு தெரியாதது எவ்வளவோ இப்போ நடந்துகிட்ருக்குது. ஸோ அந்த உலகமே இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா நம்ம கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத சொர்க்கம், நம்மளுடைய நிரந்தரமான இடம், நம்மளுடைய மரணம்க்கு அப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இடம், அதுதான் வந்து முக்கியம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்கிறது, நல்ல விஷயங்கள் மட்டுமே ஸ்ப்ரெட் பண்ணுறது, 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது. ஹெல்ப்புன்னா எல்லா விதத்துலேயும் வரும். இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு துவா செய்கிறோம், நம்மளால் முடியல, வேறு எதுலையும் ஹெல்ப் பண்ண முடியல, வேறு எந்த வகையிலையும் நமக்கு செய்ய இல்லைன்னு சொல்லிட்டு துவா செஞ்சால் கூட அது ஒரு பெரிய கிஃப்டாக தான் நான் பார்க்குறேன். ஸோ நம்ம அவங்களுக்காக இறைவன்கிட்ட கேட்குறோம், அவங்களுக்கு கஷ்டத்தை நீக்கிரு, இதை கொடுத்துரு, அதை கொடுத்துரு. ஸோ அதுவே ஒரு பெரிய கிஃப்டில் கண்டிப்பாக நம்ம கஷ்டம் அது மூலமாக வந்து எல்லாம் லேசாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ ஒரு ஒரு நாளும் நம்மளுடைய பெட்டர் வெர்ஷன் தான் நம்ம கொண்டு வந்துட்டே இருக்கணும். இன்றைக்கி இப்படி இருக்கிறோம், இது பண்ண முடியல அப்படின்னா நாளைக்கு அதை பண்ண ட்ரை பண்ணணும். நல்ல விஷயங்கள் நிறைய பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ அந்த பண்ணணும்னு நினைக்கிற நியத்துக்கே வந்து இறைவன் நிறைய நன்மையை தருவான் இன்ஷா அல்லாஹ். இதை பற்றி பேசினா நான் ரொம்ப நேரம் இதுக்குள்ளேயே இருந்தேன், எனக்கு அப்படி வந்துடுது. ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வீடியோஸ் பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ட்ரெக்கிங் முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கோம். இதுவும் கொடைக்கானலில் ஒரு சூப்பரான வில்லேஜ் தான். பட் வியூ நைட்னால எதுவுமே தெரியல, வெளியில் ஃபுல்லாக இருட்டாக தான் இருந்தது. கூக்கல் பிளிஸ் அப்படிங்கிற இடத்துல ஸ்டே பண்ணியிருந்தோம். அண்ட் இந்த இடம் ஃபேமிலியாக வந்தாலும் செட் ஆகாது, பேச்சுலர்ஸாக வராங்கன்னா ஓகே தான். ஸோ என்ன வர இடங்களும் கொஞ்சம் வியர்டாக லைட்லாம் இல்லாமல் அப்படி தான் இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் நைட்டு இடம் கிடச்சதே பெருசு. ஏன்னா சடனாக புக் பண்ணுறப்போ நிறைய இடம் கிடைக்காது. ஸோ இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இங்கேயுமே வந்து நம்ம ஃபுட்டெல்லாம் அவங்ககிட்ட சொன்னால் அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. ஸோ இந்த இடத்துல லாஸ்ட் டைமில் தான் 2 ரூம் கிடச்சிது. அதில் நாங்கள் லேடிஸாக ஒரு ரூம் எடுத்துக்கிட்டோம், ஜென்ஸ் எல்லோரும் ஒரு ரூம் போயாச்சு. ஸோ எல்லோரும் ஒன்றா சாப்பிட்டுட்டு அங்கே கேம்ப் ஃபயர்னு ஒன்று நடந்துச்சு. அது இங்கே நடந்த மாதிரி இல்லை, ஏன்னா சுற்றி வர லைட் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த இடத்துல நிறைய டாக் வேறு இருந்துகிட்டே இருந்துச்சு, அதோட சத்தம் அந்த மாதிரி தான் அங்கே இருந்தது. அதனால தான் இது பேச்சுலருக்கு செட் ஆகும் அப்படின்னு நான் சொன்னேன். நம்ம குட்டீஸோடு வந்துருக்கிறோம், நம்ம லேடிஸாக இருக்கிறோம், வெளியில் லைட் இல்லை, நிறைய டாகும் போயிட்டுருக்குது, பிள்ளைகளையும் விட முடியும். ஏன்னா காலையில் வியூ பார்த்தா உங்களுக்கு புரியும் நான் ஏன் சொல்கிறேன்னு. அதனால் கொஞ்சம் பயமாக இருந்தது. சரி ஓகே என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கியாச்சு. அப்புறம் இந்த பேன் கேக் காலையில் இது சொல்ல மறந்துட்டேன்னா, இது மார்னிங் எடுத்து டப்பாலாம் வச்சு சூப்பராக ரெடி பண்ணி கொண்டு போயிருந்தோம். அங்கே போனால் அந்த பெப்பர் ஃபால்ஸில் அந்த தண்ணியிலேயே கை தவறி உளுந்துட்டு, அதனால பிள்ளைகளுக்கு அது கொடுக்கவும் இல்லை. சரிண்ணா அப்புறம் நாங்கள் அங்கே கிடைச்ச வச்சு அப்படி தான் பிள்ளைகளுக்கு சாப்பாடெலாம் கொடுத்தோம். அப்புறம் பிள்ளைகளுக்கு டின்னருக்கு அதையே செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்த ஃபுட்டை சாப்பிட்டோம். இப்படி தான் அல்ஹம்துலில்லாஹ் நைட் எங்களுக்கு போச்சு. ஸோ மறுநாள்லேருந்து தான் அடுத்த வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. இந்த கூக்கல் பிளேஸோட வியூ, அப்புறம் இந்த இடம் எப்படி இருந்தது, அண்ட் அடுத்து நாங்கள் போன ஒரு குட்டி சுவிட்சர்லாண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ எங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெமரிஸ், நல்ல ஒரு வண்டர்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய நல்ல விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணேன். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. நம்ம Ayaash family சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.